ஐயா உருண்டை.
பேடாக்கல படுவா, நீ எங்கடா இங்க வந்த?
இது என்ன முட்டையா?
பின்ன இது பணம் கொட்டையா?
இல்ல, நீங்க முட்டை கடை வச்சிருந்ததா கேள்விப்பட்டேன். நான் முட்டை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஒரு முட்டை ஒண்ணு கடன் கொடுங்களேன்.
முட்டை சாப்பிடுறியா? உன் வாயில் எல்லாம் முட்டை சாப்பிடக்கூடாதுடா. விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் வெள்ளைக்காரன் சாப்பிடுறது. உன் பார்வை பட்டாலே என் முட்டையெல்லாம் கலர் மாறிடும். அப்புறம் எல்லா முட்டைக்கும் உட்கார்ந்து நான் பெயிண்ட் அடிக்கணும். அங்க போய் நில். படுவா, அங்க இறங்குடா.
அண்ணா ஒரு முட்டை கடன் கொடுக்கணே.
கை பிடிக்காத, கை அங்கே நில்.
இந்த ஆண்டவனுக்கே முட்டை இல்லையா? குண்டலகேசி முட்டை கடையை நடத்துற அண்ணே, நீங்க ரொம்ப யோகக்காரண்ணே.
ஐயோ, காலை என்ன கடிக்கிற? எப்படி சொல்ற?
நீங்க சின்ன பண்ண கோழி பண்ணையில தானே முட்டை எடுக்கிறீங்க.
ஆமா.
நான் முட்டை சாப்பிடலாம்னு கோழி பண்ணைக்கு போனேன்.
ஆ, இப்ப நீங்க மொத்தமா முட்டை பண்ணையில சாப்பிடுறதா?
ஆமாண்ணே. அப்ப பண்ணையார் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் விரல்ல போட்டுக்கிட்டு இருந்த ஒரு மோதிரத்தை ஒரு கோழி முழுங்கிருச்சான். அந்த கோழி இன்னைக்கு ரெண்டு முட்டை இட்டு இருக்கு. அந்த முட்டை உங்க கடைக்கு வந்துருச்சான்.
கோழி ஒரு பொருளை முழுங்குனா அது விஞ்ஞான ரீதியா முட்டை வழியா தான் வந்தாகணும். அதுதான் விஞ்ஞானம்.
இடத்த புடிச்சிட்டீங்கண்ணே.
ஏ ஆண்டவா, இப்போ ஒரு பவுன் என்ன விலை?
டூ தௌசண்ட் நூறு. டூ தௌசண்ட் நூறு.
டூ தௌசண்ட் நூறு. ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு. நான் ரொம்ப யோகக்காரன். நீ ஏன் நினைக்கிற?
அண்ணே, பவுனை நீங்க எடுத்துக்கங்க. அந்த முட்டையில இருக்க கருவை நான் குடிச்சுக்கிறேன். ஏன்னா டூ தௌசண்ட் நூறு வரப்போகுதே.
ஓ, டூ தௌசண்ட் நூறு எனக்கு, உள்ள இருக்கிற கரு உனக்கு. சாப்பிடு. முட்டையில் இருக்கிற மோதிரமே வா வெளியே.
அதுல இருக்காதுண்ணே.
அபசகனம் முடிச்ச கரு நாயே, அதில் இருக்காது இதில் இருக்காதுங்கிறிய, எதையாவது இருந்து போகட்டு, உனக்கு என்னடா? ஆஹா, முட்டை பவுன் கரல் இருக்கு. இதுக்குள்ளதான் ஒரு பவுன் மோதிரம் இருக்கு.
உடைங்க.
ஆ, ஏ மோதிரமே வெளியே கமான்.
இருக்கானே
இதுலயும் இல்ல. எங்கடா மோதிரத்தையே காணோம்?
வரும்ண்ணே. உடைங்க உடைங்க.
பின்ன நசுக்கிற நாடா நானு.
வர என்னென்ன ஒண்ணு ஒண்ணா உடைக்கிறீங்க?
இதுலயும் இல்ல,
மொத்தமா உடைங்கண்ணே.
இதுலயும் இல்ல.
மொத்தமா உடைங்க. மொத்தமா உடைங்க. ஆ, நல்லா கால் மிதிக்கீங்க.
என்னடா மேல பாக்குற? கீழே பாடுறா. மோதிரம் செதறினாலும் செதறிடும்டா.
நான் பார்க்க மாட்டேன்.
சைடுல பாக்காத. ஏய் நல்லா பாரு.
நான் பார்க்க மாட்டேனே.
உன் கால் கிட்ட வந்தா என்கிட்ட கொடுத்துரு, என் கால் கிட்ட வந்தா நான் எடுத்துக்கிறேன். வந்துரு. இதுலயும் வரலையாடா.
கூப்பிட்டேன். ஹலோ, கை விடுங்க. உங்க விஞ்ஞானப்படி மோதிரத்தை கோழி முழுகுனா முட்டையிலேயே வரும். நல்லா யோசனை பண்ணுங்க, வேற வழியா வரும்.
இதை ஏன் எனக்கு நீ முன்னாடியே சொல்லல?
நான் எப்பவும் பின்னாடி தான் சொல்லுவேன், பின்னாடி தான் சொல்லுவேன்.
என்ன? டேய் அடிங்கோ,
ஐயா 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 ஐயோ, கை ஓடில. ஐயா ஐயா, கை ஓடிக்கிறாங்க.
பொய்யா சொல்ற? உன்னை கையே இல்லாம பண்ற.
ஐயோ அண்ணி அண்ணி அண்ணி
ஏன் அவரை அப்படி
எலும்பு முறிச்சு எலும்பு முறிச்சிடுற.
ஐயா ஐயா ஐயோ, இன்னொரு கடை வை வரேன்.
ஏங்க
என் கடையவே காலி பண்ணிட்டான் கம்மு நாட்டி பையன். போடே போ, கருவே போ.
மோதிரம் கிடைச்சதுங்களா?
கிடைச்சிருச்சு. இது எத்தனை பவுனு?
ஒரு பவுனு.
வா மாறுவாடி கடைக்கு, அடுத்த கடை ஆரம்பிக்கணும்.
ஆ, ஏன்?
பலூன் பலூன் ஐம்பது பைசா ரிடக்ஷன் தள்ளுபடி. பலூன்
ஒரு பலூன் கொடுப்பா.
மஞ்சளா சேகப்பா?
பச்சை.
ஒப்பம் பேர் என்ன பிச்சியா?
ஆஹா, what your ஃபிட்டி. ஓ, இது என்ன பலூனா?
பின்ன என்ன இது சலூனா? அது என்ன நான் எந்த வியாபாரம் ஆரம்பிச்சாலும் நீ சந்தேகமாவே கேக்குற?
சந்தேகம் தான்.
கையடா.
நீங்க மட்டும் புத்திசாலியா இருந்தா உங்க பலகார கடை போயிருக்குமா, முட்டை கடை போயிருக்குமா? எல்லாம் உங்க கேர்ஃபுல் கேர்ஃபுல்.
என்னது?
அதனாலதான் கேவலம் அந்த பலூனை வைக்க வந்துட்டீங்க.
பின்ன இந்த பலூனை வச்சு விவசாயம் ஆடா பண்ண முடியும்?
எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலன்னா போடா முண்டம்.
ஏங்க இதெல்லாம் பலூன்ஸா?
பின்ன என்ன இது தோல் பீப்பாயாடா?
பீப்பாய் அளவுக்கு பலூன் பார்த்திருக்கீங்களா?
நீ பாத்திருக்கியாடா?
பாத்திருக்கனே, பட்டணத்துல.
எங்க? எந்த சைஸ்?
இவ்வளவு பெருசு.
போடா சைபர். இதெல்லாம் ஒரு சைஸாடா? உலகத்திலேயே நீ பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்திருக்கியா?
எங்க எங்க காட்டுங்க.
நான் வச்சிருக்கேன் கீழே. இது ஒரு தடவை தான் காட்டுவேன், பார்த்துட்டு ஓடி போயிடணும்.
ஐயோ எத்த சோடு.
அத்த சோடுதான்.
அண்ணா ஊதுங்கண்ணே ஊதுங்கண்ணே.
யார் அவன் கிறுக்கு பயலா இருக்கான்? இத ஒரு ஆள் ஊதுனா ஒரு ஆள் பிடிக்கணும்.
நான் பிடிக்கிறேன்.
பாதியில் விட்டு போயிடக்கூடாது.
ஆ, முழுசா இருந்து முடிச்சிட்டு தான் போவேன்.
நீ முழுசா பிடிக்கிறேன்னா அப்ப நான் முழுசா ஊதுறேன்.
பிடிக்கிறேண்ணே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சீக்கிரம் பிடிங்க.
ஏய், இந்த கைத்தை கெட்டியா பிடிச்சுக்க. நான் கீழே போய் காத்து பிடிக்கிறேன், பத்திரமா பிடிச்சுக்க.
ஏய் அப்பா, ஊத ஊத உப்புது. உங்க காத்தே காத்துட்டேன். நல்லா ஊதுங்கண்ணே.
எப்படி பலூனு?
கஷ்டமா இருக்குண்ணே, நீங்க விட்டுறாதீங்க.
கைத்து விட்டுறாத. பாத்தியா?
இவ்வளவு பெரிய பலூன் நான் பார்த்ததே இல்ல.
இன்னும் பாரு, என்னென்னமோ பார்க்க போற.
ஐயோ, நான் யோகாரன், நான் கொடுத்து வச்சவன்.
நானும் யோகக்காரன், நானும் கொடுத்து வச்சவன். அங்கேயே பாரு, இங்க பாத்துறாத, பாத்துக்கிட்டே இரு.
ஆ ஆ திரும்பிட்டேன்.
ஏய், இந்த பக்கம் திரும்பாத, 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 நிறைய போகுது.
ஆ, நல்லா திரும்பிக்கிட்டேன். ஆ ஐயோ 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 ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க
என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறி விட்டது. ஏ அரடவுசரு, இத்தனை நாள் நாம் பண்ண வியாபாரம் எனக்காகடா. இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக. திட்டம் போட்டு ஆரம்பிச்ச.
காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ,
இந்த பலூன் என்கிட்ட இல்லவே இல்ல. பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி கூத்தாடி வாங்கிட்டு வந்த.
ஹெலிகாப்டருக்கு போன் பண்ணுங்க.
டேய் அன்றுவாரு, உன்னை பஸ்லயோ ரயில்லயோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சை கொடுப்ப. அதனாலதான் உன்னை பலூன்ல வச்சு அனுப்புறேன். நீ திரும்பவே முடியாது. அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு. இந்த பக்கம் போனா பஞ்சாப், இந்த பக்கம் போனா சிலோனு. நீ எந்த பக்கம் வேணாலும் போக.